வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்த எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துருச்சு நான் நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்டை பார்க்கும்போதும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாய்ஸ் ரெக்கார்டு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம தாண்டிட்டோம். பத்து லட்சம் சந்தாதாரர்களுக்கு மேலே வந்துட்டாங்க நம்மளுடைய பதிவுகள் பார்த்து. எல்லாருமே நம்ம மேலே வச்ச நம்பிக்கை தான் காரணம். கொடுக்கக்கூடிய கணிப்புகளும் தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதெல்லாமே நம்ம கொடுக்குறோம். இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அதை நமக்கு சாதகமாக நமக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலமாக ஒரு மனிதனாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியை எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இங்கே நம்ம காலத்தின் மீதும் அல்லது நம்மளுடைய ஜாதகத்தின் மீதும் நேரத்தின் மீதும் நம்ம பழியை போட்டுட்டு நம்ம உக்காந்துட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நம்ம முயற்சி பண்ணியிருந்தால் அது கிடைச்சிருக்குமோ அப்படின்ற எண்ணம் நம்மளை கடைசியாக உறுத்த ஆரம்பிச்சிடும். ஆகவே மனிதனின் முயற்சி விலைமதிப்பில்லாதது, அது என்றுமே நமக்கு கை கொடுக்காம போகாது. நிச்சயம் ஒரு நாள் அதற்கான நல்ல பலன் வந்து சேரும். இந்த முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு விஷயம். வரக்கூடிய இந்த ஜூலை பதினாறு வரைக்குமே, அடுத்த மாதம் வரைக்குமே இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் சில அதிர்ஷ்டத்தையும் பெற இருக்காங்க. சில கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னென்னன்றதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள உங்கள் கணவர், மனைவி யார் இந்த துலாம் ராசியில் இருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்லது உங்களுக்கு வரும். ஒரு பாயிண்ட், ஏதோ ஒரு பாயிண்டாவது உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? உத்திரையானத்தின் ஆறாவது மாதம், கடைசி மாதம் இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வச்சு கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை செல்வதே வந்து நம்ம மாதத்தை வந்து நிர்ணயம் செய்யணும். அப்போ ஆனி மாதத்தில் மேஷ ராசியில சுக்கிரன், mithunam த்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பராசியில சனி, ராகு ஆகிய கிரகங்களும் இருக்காங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுல பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்குன்னே சொல்லலாம். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போதா, அந்த முயற்சியில் நல்லதை கொடுக்க போதா, ஃபெயிலியரை கொடுக்குமா, அனுபவத்தை கொடுக்குமான்றது எல்லாமே நம்ம பார்க்கணும். சரிங்களா? முதல்ல இந்த ஆனி மாதத்து துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, குரு ஆகியவை நல்ல நிலையில் இருக்காங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் இனிமே தான் படிப்படியாக நடைபெறும். ஏழாம் இடத்துல இருக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியை சமசப்தம பார்வையில் பார்க்கிறாரு. குருவின் பார்வை உங்களுக்கு இருக்கு. ஜூன் ஜூன் மாதம் இப்போ பயணிச்சுட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த காலகட்டம் இந்த காலகட்டம்னு இல்லை, இதுக்கு முந்தைய காலகட்டமும் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு தடையும் தாமதத்தையும் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபினான்சியலாக ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாவே அவங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வராது.
உண்மையிலுமே பண ரீதியாக அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதிர்காலம் எந்த ஒரு காலகட்டத்திலையும் பண கஷ்டம் வந்துடக்கூடாதுன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வேலை தொழில்னு சொல்லி அதிகமாக அதற்கான நாட்டமும் வரும். ஆனால் எடுத்த முயற்சியில் முழுமையான ரிசல்ட் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா தான் அங்கே தான் சில ப்ராப்ளம் இருக்குது. பெரும்பாலும் இவர்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு தடையும் தாமதத்தையும் பார்ப்பாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு போகுதுன்றப்ப தான் அவங்க மைண்ட் டிப்ரெஷனுக்கே போகிறாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது நடக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி கூட உங்களுக்கு சில நல்லதை கொண்டு வந்து கொடுத்தாலும் சில விஷயங்களில் கவனமாகவே இருக்கணும். சுக்கிரன் வந்து நம்ம சொன்ன மாதிரி சமசப்தமாக பார்வையில் இருக்கார் அப்படின்றனால கண்டிப்பாக குருவோடைய பார்வையும் இருக்குது. வேலை இல்லாத நபர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். ஐயா, நீங்கள் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் சில நேரத்தில் சில அலட்சியத்தினாலையும் சில விஷயத்தை தவற விட்டுருக்கீங்க. அது நீங்கள் உண்மையாக இருந்தால் நீங்கள் ஒத்துக்கணும். கமெண்டில் சொல்லுங்கள். அலட்சியத்தால் சில விஷயங்களை நீங்கள் தவற விட்டுருப்பீங்க. சரிங்களா? யாரை நம்புறதுன்னு தெரி யாரை நம்பணுமோ அவங்கள நம்பியிருக்க மாட்டீங்க. யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பியிருப்பீங்க. இது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இதனால் சில ஏமாற்றத்தையும் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. வேலைக்காக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கறது, அந்த வேலை வந்து கிடைக்காம இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, பணத்தை இழந்துட்டோமோன்ற பயம் வந்துருந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைன்ற ஒரு விஷயம் பெரும்பாலும் தடைப்பட்டிருக்கும். பாருங்கள், வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க கூட கடந்த சில காலமாக வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ என்ன ஆகும்னா, இப்போ நாட்கள் வருடங்கள் போக போக ஒரு காலத்தில் செழிப்பாக பார்த்தாவே அட்ராக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு இருந்த துலாம் ராசிக்காரங்க வேலைக்கு போயிட்டு துரு துருன்னு இருந்துட்டு ஒரு நல்ல ஒரு பிராண்டாக இருக்கிற மாதிரி லைஃப் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, உங்களை நீங்கள் கண்ணாடியில் பாருங்கள், அந்த மன அழுத்தத்தில் எப்படி உங்களுடைய தோற்றங்கள் கூட மாறிடுச்சுன்றது உங்களுக்கு தெரியும். மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க. இதனால் தலை சுற்றல் வர்றது, தூக்கமின்மை, இந்த கண்ணில் வந்து ஏதாவது ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சில ப்ராப்ளம்லாம் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய காலமாக இது இருக்குது. சரிங்களா? அலைச்சல் இருக்கும், கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும். இந்த தோல் சம்மந்தமான அலர்ஜி, இந்த மாதிரி தோல் சம்மந்தமான வியாதிகள் ஏதாவது சிம்டம் தெரியுதான்றதையும் செக் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் என்னென்னா அலைச்சல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டைமுக்கு சாப்பிடாம இருப்பீங்க அலைச்சலாலேயே. ஆனால் வேலை அந்த அலைச்சல் இருக்குன்னா அந்த அதற்கான பலன் கிடைக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை, அலைச்சல் மட்டும்தான் மிச்சமாயிட்டு இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் போகிறவங்க வர்றவங்களாம் உங்களை நோண்டுற மாதிரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. நின்னா தப்பு, உக்காந்தா தப்பு, நடந்தா தப்புன்னு ஏதாவது ஒன்று உங்களை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்த கால இந்த காலகட்டத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்கள் மனசில் யோசிச்சிருப்பீங்க. என்ன தெரியுங்களா? நம்ம எப்படி இருந்தவங்க இன்றைக்கி நம்ம நிலமை சரியில்லைன்னா எப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாரு, ஆ எந்த மாதிரி நம்ம இருந்தோம், நம்ம எப்படி எல்லாத்தையும் பார்த்தோம், ஆனால் இன்றைக்கி நம்ம நிலமை சரியில்லைன்னொன்னே எப்படியெல்லாம் பேச்சு மாறுது, எப்படியெல்லாம் பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு இலக்காரமாக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் காலகட் கடந்த காலகட்டம் உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு தான் கையில் பிடிச்சாகணும். இது எங்களுக்கே தெரியுங்க. துலாம் ராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வார்த்தையை இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு தான் நாங்கள் நாங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு தானே ஒவ்வொன்றையும் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறோம். என்ன என்னைக்கு வந்து நினச்ச உடனே ஒரு விஷயம் அங்கே நடந்துடுச்சு. சின்ன ஒரு விஷயம் நடக்கிறது கூட போராடுறது நாங்கள் தான், அதை போராடி தானே கையில் பிடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது உண்மைதான், போராடி தான் கையில் பிடிப்பீங்க. ஆனால் இந்த போராடி கையில் பிடிக்கிறது தான் நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். ஆமாம், நிரந்தரமான முன்னேற்றம் தான் உங்களுக்கு தேவை. அதற்கான போராட்டம் ஐயா, ஒரு கட்டத்தை அடையணும்னா ஆரம்பத்தில் வர கஷ்ட நஷ்டத்தை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நேரம் பார்க்காம, சரியாக சாப்பிடாம, அந்த அந்த உழைப்புக்கான முக்கியத்துவ கூத்த முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த இடத்துக்கு போகிற அந்த சிரமத்தை எவன் தாண்டானோ அவன் தான் அந்த இடத்துக்கு போய் உட்காருவான். துலாம் ராசிக்காரரை பொறுத்தளவுக்கு அதுதான். கஷ்டத்தை ஏற்றுக்க நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா அடுத்த நல்ல ஒரு பாதையில் போய் உட்கார தகுதியானவராக நீங்கள் மாற போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அதுக்குன்னு கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு என்ன நடந்தாலும் சரி அப்படின்னே நீங்கள் அந்த கஷ்டத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தையும் வழிமுறைகளையும் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். பெரும்பாலும் பாருங்கள், துலாம் ராசிக்காரங்க யார் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் திரும்ப வந்து மன்னிப்பு கேட்டு பேசுகிறாங்கன்னா உடனே நீங்கள் சரின்னு எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, பழசெல்லாம் மன்னிச்சு விட்டுருவீங்க. ஆனால் இதுவே சில காலகட்டத்தில் உங்களுக்கு மன்னித்து திரும்ப உங்கள் பக்கத்தில் சேர்த்துக்கிட்ட நபர்களே உங்களுக்கு திரும்ப திரும்ப சில துரோகத்தை பண்ணியிருப்பாங்க, மனதளவில் காயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் இப்போ வந்திருக்கீங்க. இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கை முறையில் சில வழிமுறைகளை நீங்கள் கொண்டு வரணும். என்னென்னா, தற்போதைய காலகட்டத்துக்கு யார் விஷயத்தையும் தலையிடாதீங்க. உங்கள் வேலைக்கான நேரத்தை மட்டும் செலவு பண்ணுங்கள். அதே போல் வேலை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு திருப்தியாக அமையணும் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் கையில் தான் இருக்குது. என்னங்க எங்கள் கையில் இருக்குது? ஆமாம் ஐயா, நீங்கள் காலகட்டத்தை சில வீணாக்கியிருக்கீங்க. இது உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கணும். சில காலகட்டங்களை வீணாக்கிட்டீங்க. இப்போ வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, ஐயோ டைம் வீணாக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன நிலைமையில் இருக்கீங்கன்னா, கிடைக்கிற வரைக்கும் லாபம். நம்ம எப்படி இப்போ ஒரு ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் இப்போ ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்திருப்பீங்க?
தொடக்கூட மாட்டீங்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு இருப்பீங்க. அன்னைக்கு இன்றைக்கி சூழ்நிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, சரி கிஃப்ட்டு கொடுக்குறாங்களா, சரி வாங்கிக்குவோம், அது ஒரு லாபம் தான், வரட்டும், அதில் என்ன இருக்குன்னு பார்த்து எதாவது பயன்படுத்திக்குவோம் இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு இருந்தால் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு பழைய மாதிரி நீங்கள் மாறணும். துலாம் ராசிக்காரங்க எப்படி எல்லாருக்கும் நீங்கள் உதவி பண்ணீங்களோ, உங்களால் எப்படி வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்ததோ, நீங்கள் தான் ஒரு காலகட்டத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் பார்த்து பண்ணியிருப்பீங்க. அதையெல்லாம் இன்றைக்கி சில பேர் மறந்துருப்பாங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களே மறந்துருப்பாங்க. அப்போ இனி நீங்கள் அதை எல்லாத்தையும் திரும்ப அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து நிற்கணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி இல்லை என்றைக்குமே துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக நீங்கள் இருந்துக்கணும். நீங்கள் பண விஷயமா நீங்கள் வீக்காக இருந்துட்டீங்கன்னா யாருன்னு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட உங்களை வந்து சும்மா அவங்க டைம் பாஸ்க்கு உங்களை நோண்டிட்டு போவாங்க, உங்களை மன கஷ்டப்படுத்திட்டு போவாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா ஒரு காலத்தில் நீங்கள் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி தடுமாற்ற சூழ்நிலையில் இருக்கிற உங்களை கண்டுக்க யாருமே இல்லை. இதனாலேயே ஒரு மன அழுத்தத்துக்கு போயிருப்பீங்க. இதுதான் சொந்த பந்தமா, இதுதான் உறவுகளா, இதுதான் மனிதர்களான்னு கடந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மன விரக்தியை ஏற்படுத்தியிருக்கும். இதனால் இப்போ எப்படி மைண்ட் செட் இருக்குன்னா, ஒரு டைமில் ஏதாவது ஒன்றுனா ஓடி ஓடி போனவங்க இன்றைக்கி எல்லாத்தையும் பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருப்பீங்க. யார் சவகாசம் வேணாம்ப்பா, உங்களை பற்றிலாம் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருப்பீங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம சரியாக வாழ்ந்தால் போதுண்டாப்பா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரன் குரு இணைந்து பார்ப்பதால எடுத்த காரியத்தில் அனைத்துமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். அதை நம்ம முதல்ல நீங்கள் நம்பணும். நான் அதுதான் சில பதிவுகளில் தெளிவாக நான் சொன்னேன். ஐயா, நல்லது நடக்கணும்னா நல்லதை முதல்ல நீங்கள் ஏற்றுக்கணும். ஒரு விஷயம் எப்படி நம்மக்கிட்ட வந்து சேரும்? நம்ம இடம் கொடுத்தாதான் அது உள்ளே வரும். சரிங்களா? நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் அனுமதிக்காமல் உள்ளே வராது. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் அனுமதித்த விஷயங்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ கொடுத்துட்ருக்கும். ஆமாவா இல்லைங்களா? அதே போல தான் தற்போதைய இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலையும் நீங்கள் தாண்டி நல்லபடியாக வரணும் அப்படின்னா அந்த நல்லது உங்களுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அந்த சில அதிர்வலைகளை உருவாக்கிக்கணும். நல்ல அதிர்வலைகள். ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பதால் வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது யோகமான காலமாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, வெளிநாடு வேலை இந்த துலாம் ராசிக்காரர்கள், இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் எல்லா நல்ல விஷயத்துக்குமே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படிங்க அப்படின்னு கேட்டால், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு துலாம் ராசி நண்பர், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஃபாரின் போய் வேலை செய்யணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குன்னு வைங்க. ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, கடந்த ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, கிடைக்கல. நீங்கள் போய் ஒரு இடத்துல ஜாதகம் கொடுத்து பார்க்குறீங்க. ஆமாம் ஐயா, எனக்கு வந்து இந்த மாதிரி என் ஜாதகப்படி ஃபாரின் வேலை போகிறதுக்கு அமைப்பு இருக்கா, வாய்ப்பு இருக்குமா, கிடைக்குமா, எனக்கு இப்படி தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ அந்த ஜோதிடர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இல்லைங்க அது வாய்ப்பு குறை, மிக குறைவு வாய்ப்பு, கிடைக்கிறது கஷ்டம்தான், வேறு வழி இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைச்சா பாருங்கள், இல்லைனாலும் நீங்கள் கிடைக்கிற வேலைக்கு தான் போகிற மாதிரி தான் இருக்கும், அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரி ஓகே, அங்கே அப்படி இல்லைன்னு ஆயிடுச்சா, அங்கே டவுட்டு தான் ஆயிடுச்சா, ரெண்டே வழிகள் தான் இருக்குது. ஒன்று, கண்ணை மூடிட்டு நீங்கள் ட்ரை பண்ணணும் முழு நம்பிக்கையோட, கிடச்சிரும், கண்டிப்பாக கிடச்சிரும். அதை கிடைக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சிடக்கூடாது, கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நிற்கணும். அப்போ ஒரு வேலை நாளைக்கு கிடைக்கலன்னா வேறு வழி இல்லை, உங்களுக்கு என்ன வேலை கிடைக்குதோ சூழ்நிலைக்காக நீங்கள் போய் தான் ஆகணும். இன்னொரு வழி இருக்குது, அது என்னென்னா, சரி ஓகே இப்போ இது டவுட்டுன்னு இருக்குது, இது ரிஸ்க்கு போல் இருக்குது, நாளைக்கு இல்லைன்னா நம்ம என்ன ஆகுறது, இவ்வளோ நாள் நம்ம நாளைக்கு இந்த வேலை இல்லைன்ட்டா இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ண நேரம் காலம்லாம் வீணாக போயிடும், அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் சம்பாதித்த சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கூட சம்பாதிக்காமல் போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி சரி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம கிடைக்கிற வேலைக்கு இப்போலேருந்தே போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் கெயின் பண்ணிவிட்டு நல்ல சம்பளத்துக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போய் இந்த ரெண்டு வழிகள் தான் இருக்குது. ஏன்னா இங்கே நம்ம அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ட்ரை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஃபேமிலியில் வந்து பேக்ரவுண்ட் அந்தளவுக்கு இருக்காது. பெரும்பாலும் பத்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சும்மா உட்காந்து ஒரு மனிதன் வீட்டில் வந்து சாப்பிட்டு இருக்கட்டும், எந்த வருமானமும் இல்லாமல் அப்படின்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை எல்லாருக்கும் கிடையாது. இங்கே அந்தந்த மாதம் வேலைக்கு போனால் தான் சம்பளம், சம்பளம் வந்தால் தான் வாடகை கட்ட முடியும், ஃபீஸ் கட்ட முடியும், சாப்பாடு மளிகை ஜாமான் வாங்க, இந்த வாழ்க்கை தான் பெரும்பாலும் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படின்றப்ப ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கோ அல்லது வெளிநாடு வேலைக்கோ கூட நம்ம எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் அதிகமாக எடுத்துக்கிறோன்றப்பவே அதுவே ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடும். ஏன் இந்த பதிவில் இருக்கவங்க பார்த்துட்டு இருக்கவங்க கூட கவர்மெண்ட் ஜாப்பு ஃபாரின் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு அந்த இழுப்பறியாக இருக்கிறப்ப நீங்கள் மைண்ட் டிப்ரெஷனில் தானே இப்போ இருக்கீங்க. ஒரு பயம் வந்திருக்கும்ல மனசில், நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்கலனா என்னடா பண்ணுறது, எந்த வேலைக்கு போகிறது, நம்ம பாட்டுக்கு இதுக்கான நேரத்தை இவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோமே, கிடைக்குமா இல்லையான்றது ஒரு கிடைக்கும்னு ஏதோ ஒரு தோராயமாக தெரிஞ்சால் கூட நம்ம ஒரு நம்பிக்கையில் ட்ரை பண்ணலாமேன்ற மாதிரி பல எண்ணங்கள் பல விதத்துலேருந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணும். அப்போ ஒரு இடத்துல கை விட்டுடுச்சு, அப்படி ஒரு விஷயம் கை விடுதுன்னா ஒன்று நம்ம மனசை மாற்றிட்டு கிடைக்கிறதுக்கு ரெடியாகி போயிடணும், இல்லைன்னா மாற்று வழிகளை ஃபாலோ பண்ணணும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு எக்ஸாம்பிளை நீங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தி பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ கவர்மெண்ட் ஜாப்பு நீங்கள் இது வெ வெளிநாடு வேலை நீங்கள் வந்து நினச்ச மாதிரி இப்போ கிடைக்காதுன்ற சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்றும் இல்லை, ஃபாரினில் வேலை செய்யணும்னு தானே உங்களுக்கு ஆசை, கடல் கடந்து போய் வேலை செய்யணும்னு தானே ஆசை. அப்போது நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும். மனதார நீங்கள் தினம் தினம் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, அந்த காட்சிகளை உங்கள் மனதில் நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஃபாரினில் வேலை செய்கிற மாதிரி வெளிநாட்டில் இப்போ காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் அங்கே வெளிநாட்டு வேலைக்கு போயிட்டீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவீங்க? எப்படி கிளம்புவீங்க ஆஃபீஸ்க்கு? ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டன் வரப்போ எப்படி வருவீங்க? ஒரு லீவு நாளில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கவர்மெண்ட் ஜாப் இது ஃபாரினில் லீவு நாளில் எப்படி இருப்பீங்க? ஃபேமிலி அங்கேருந்து இங்கே வருவீங்க, நாட்டுக்கு வருவீங்கள்ல, அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி இருப்பீங்க? இந்த வாழ்க்கை முறையை இதுதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. கை நிறைய அங்கே சம்பாதிக்கிற அந்த காட்சிகள், இதை எல்லாமே தற்பொழுது இருந்தே உங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சு பதிய வச்சு அதை நினச்சி பார்க்க பார்க்க அந்த சந்தோஷமும் பூரிப்பும் உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கணும். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விதைகளை போட்டுக்கிட்டே இருக்கணும், முளைக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த அதிர்வலைகள் ஒரு பக்கம் உங்களுக்கு கிரியேட் ஆகிட்டே இருக்கும், நாளாக ஆக அதிகமாயிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய சரியான முயற்சிகள் இருக்கணும், தெளிவான முயற்சிகள். ஓகே, இதுக்கு வரைக்கும் இது நடந்திருக்கு, இப்போ நம்ம இது வரைக்கும் கிடைச்ச ஃபெயிலியரில் ஒரு பாடம் கிடைச்சிருக்கு, இனிமேல் இப்படி தான் அணுகணும், இப்படி தான் நம்ம ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற சில விதிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தோல்விகள் என்ன நமக்கு கொடுக்குது? அனுபவத்தை தானே கொடுக்குது. அப்போ அதுதானே அடுத்த நம்மளை வழிநடத்தக்கூடிய ஆசானாக இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம அடுத்த வழிமுறைகளை தெளிவாக கொண்டு வரணும், சரிங்களா? இப்படி சில விதிமுறைகளை நீங்கள் அந்தந்த நேரத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சரியான ஒரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா அடைய முடியாதுன்னு இருக்கிறத கூட அந்த விதியை மதியால் வென்று அடைஞ்சிடலாம். இதை பல பேரும் தன்னுடைய லைஃப்பில் பண்ணியிருக்காங்க, மாற்றத்தை அடைஞ்சிருக்காங்க நல்ல ஒரு இடத்துல. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சுயஜாதகம் இருக்கும், நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனாலும் அவங்க அந்த இடத்த எப்படி நிலையாக தக்க வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுடைய அதிர்வலைகள் தான், அந்த வைப்ரேஷன் தான். அவங்க அதுக்கான நபராக இருக்காங்க இன்னை வரைக்கும். அதனால தான் அந்த இடத்துல இருக்காங்க. யாராவது அதுக்கான நபராக இல்லாத இடத்துல ரொம்ப நாள் நீடிக்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த இடத்துக்கான நபரால் மட்டும்தான் நிலையாக அங்கே இருக்க முடியும். அப்போது நீங்கள் நினச்ச அந்த ட்ரீம் லைஃப் அந்த இடம்ன்றதை நீங்கள் நினச்சாதான் முதல்ல அது உங்ககிட்டயே வரும். ஆனால் பெரும்பாலும் எல்லோரும் என்ன பண்ணிடுறோம், ஆரம்பத்தில் வரக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள், ஃபெயிலியர் இதெல்லாம் ஆள் மனசில் பதிஞ்சிருதா, இனி நம்ம புதுசாக எடுக்கக்கூடிய முயற்சியிலையும் சரி ரைட்டு ஓகே, இதுலேயும் ஃபெயிலியர் ஆயிருமோ, இதுலேயும் அன்னைக்கு நடந்த மாதிரி ஆகுமோ, இன்னைக்கு நடந்த மாதிரி ஆகுமோ, இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் அப்புறம் எப்படி உங்களுக்கு நல்லது வருதுன்னு மட்டும் உங்கள் லைஃப்பில் பாருங்கள். எப்படி நீங்கள் வச்ச குறி தப்புதுன்னு பார்க்கலாம். கடந்த காலத்தில் நடந்த தோல்விகளை மட்டும் நீங்கள் அடுத்த முயற்சி எடுக்கும்போது கொண்டு வரவே கூடாது. அதை நீங்கள் அப்படியே மறந்துடணும்.
அந்த தோல்விகளில் கிடைச்ச பாடத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தோல்வியில் கிடைச்ச டிப்ரெஷன் கவலைகளை குழி தோண்டி புதைச்சிருங்க. அதனால நம்மளுக்கு ஒரு பைசாவோட லாபமே இல்லை. அடுத்து எடுக்கக்கூடிய முயற்சியில் திரும்பி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது கவனிக்க வேண்டியது. அப்படி நீங்கள் அப் இப்போ நான் சொன்ன மாதிரி தோல்வியில் கிடைச்ச சோதனைகளை எல்லாம் மறந்துட்டு அந்த அனுபவத்தை மட்டும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அடுத்த எடுக்கிற முயற்சியில் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அந்த வெற்றியை மறந்துடணும் நீங்கள். ஆமாம், நிரந்தர வெற்றியை பெற வேண்டும் நினைப்பவர்கள் ஒவ்வொரு வெற்றி கிடைக்கும் போதும் அந்த வெற்றியை மறந்து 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 திரும்ப புதுசாக புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். வெற்றியை நீங்கள் மண்டைக்கு ஏற்றுக்கிட்டீங்க, அடுத்து கிடைக்கக்கூடிய வெற்றிக்கு அதுவே எதிராக வில்லனாக மாறிடும். ஒரு சக்ஸஸ் அடைஞ்சிட்டிங்களா, அந்த சக்ஸஸை மறந்துடுங்க. திரும்பி நீங்கள் அந்த சக்ஸஸ்க்காக ஆரம்பத்தில் எப்படி கண்ணும் கருத்துமா பயபக்தியோடு ஆரம்பிச்சிங்களோ அடுத்த வெற்றிக்கு திரும்பவும் ஆரம்பத்தில் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். இவன் எப்படி ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுற நபர்கள் தான் லைஃப்பில் தொடர்ந்து வெற்றியை பெறுவார்கள். இதுதான் இதுதான் அடிப்படை உண்மை. இதுதான். நீங்கள் எங்கே எந்த விஷயத்தை போய் படிச்சீங்கனாலும் எங்கே யார் சொல்கிறத கேட்டிங்கனாலும் கடைசியாக வந்து நிற்கிறது இந்த விஷயமாக தான் இருக்கும். கிடைக்கக்கூடிய வெற்றியை அந்த கணமே மறந்துட்டு திரும்பி நம்ம ஆரம்பத்தில் திரும்பி நம்ம இப்போ தான்ப்பா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு, அடுத்த விஷயம் அந்த வெற்றியின் மூலமாக ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன். அப்போ கடந்த காலத்தில் கிடைச்ச வெற்றி உங்கள் தலையில் இருக்கவே கூடாது, உங்கள் மனசில் இருக்கவே கூடாது, மறந்துடணும். ஐயோ இப்போதான்ப்பா புதுசாக ஆரம்பிக்கிறோம், இதில் கரெக்டாக பண்ணணும்ப்பா, இதில் சரியாக செய்யணும்ப்பா, எங்கேயும் நம்ம தடுமாறி இருக்கக்கூடாதுப்பா, ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் ஆரம்பத்தில் எப்படி பல தோல்விகளை பார்த்து கடைசியாக கிடைச்ச வெற்றி எப்போ எப்படி கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சீங்களோ அப்படி தான் ஒவ்வொரு வெற்றி கிடைச்சதுக்கு பிறகும் நீங்கள் அடுத்தடுத்து மு அடுத்த முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அந்த பயபக்தி, பொறுமை, நிதானம், அடக்கம், பண்பு எல்லாமே இருக்கணும். அது இருந்தால் நீங்கள் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் ராஜாவாக வாழ்வீங்க, வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் ராணியாக இருப்பீங்க. இங்கே சில குணநலன்கள் இருந்தால் தான் நிலையாக உங்களால் அந்த இடத்துல வாழ முடியும். இன்றைக்கி நம்மளுக்கு நாலு காசு வந்துருச்சு, நம்ம நல்லா வீடு வாங்கிட்டா கார் வாங்கிட்டோன்னு கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிட்டா கடவுள் எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிச்சு உட்கார வச்சிருவார். என்றைக்குமே வந்த பாதை மறக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க, யார் யாருக்கெல்லாம் எப்படி மரியாதை கொடுத்தீங்க, அந்த மரியாதை அது ரொம்ப முக்கியம். இங்கே யாரையும் கேவலமாக நினச்சிடாதீங்க.
இங்கே யார் எப்போ எப்படி விஸ்வரூபம் எடுப்பாங்கன்னு தெரியாது. மரியாதை எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு பொருளுக்கு கூட நீங்கள் மரியாதை கொடுக்கணும். நிச்சயமாக சொல்கிறேன், இது எல்லாம் உங்கள் லைஃப்பில் ஜாதகத்தையும் தாண்டி சூப்பரான மாற்றத்தை கொண்டு வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இந்த பேனா நான் அப்படி வைக்கிறது கூட மரியாதையாக நான் அந்த பேனாக்கான மரியாதையை நான் தரணும். அப்போ தான் அதுக்கு உயிரே இல்லைனாலும் அந்த அதிர்வலைகள் திரும்ப அது எனக்கான பேனாவாக அது இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இது இப்படி தூக்கி எறிகிறேன்னு வைங்க செவுத்து மேலே, என்ன ஆகும்? அதுக்கு மரியாதை தராமல் நான் தூக்கி எறிகிறேன், அது போய் பட்டு கீழே விழுந்து உடஞ்சி தான் போகும். அப்போ அது யூஸ் ஆகாமல் போயிருமே. அது யூஸ் ஆக போ யூஸ் ஆகாமல் போனால் யாருக்கு நஷ்டம்? வாங்கின எனக்கு தான் நஷ்டம். அப்போ ஒரு பொருளுக்கு கூட நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்குறோம். அதே போல தான் மனிதர்களுக்கும். வயசில் பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசவாதீங்க. இன்றைக்கி அவங்க சூழ்நிலை சரியில்லைன்னு நம்ம எதுவுமே கேவலமாக பேசிடவே கூடாது. அதில் எப்போவுமே கான்சன்ட்ரேஷனாக இருங்க. உங்களை யார் வேணாலும் பேசட்டும், யார் வேணாலும் பண்ணிட்டு, ஐயா உங்களை யார் நோண்டினாலும் கேவலப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் உங்களை வந்து மன அழுத்தத்தை கொடுத்தாலும் அதை அப்படியே காலத்திடம் ஒப்படைச்சிருங்க. அடுத்து வரக்கூடிய காலம் அவங்களுக்கு இதை உணர்த்தும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து நகர்ந்து போயிட்டே இருங்க. நேரங்காலம் இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே ரிவெஞ்ச் பண்ணுறேன், பழி வாங்குறேன், அவங்களுக்கு எதிராக ஒன்று பண்ணுறேன்னு தயவு செஞ்சு நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிடாதீங்க. இங்கே நம்ம போராடி பண்ண வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்குது. இங்கே அவங்கவுங்க பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம போய் எதுக்கு பதிலடி கொடுத்துரு? அது காலத்தை போல் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. காலம்தான் சரியான ஒரு பதிலடி கொடுக்கும். இன்றைக்கி பண்ணக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சரியான பதில் காலம் கொடுக்கும். அவை இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் இதை நீங்கள் இப்போ பொறுமையாக இவ்வளோ நேரம் கேட்டீங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த பதிவை யார் யாரெல்லாம் நான் பேசும்போதே பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்க, பாதியில் இந்த பதிவை விட்டு வெளியே போனவங்க, அவங்க எல்லாமே பொறுமை இல்லாத நபர்கள். நிதானம், பொறுமை, பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுனால நான் சொல்லலை, இந்த ஒரு குணம், இந்த ஒரு பக்குவம், இந்த ஒரு பண்பு உங்களுக்கு இன்னைக்கு சோதனைகள் உங்கள் லைஃப்பில் இருந்தாலும் நாளைக்கு நிச்சயமாக நல்லது தான் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அதிர்வலைகள் உங்களுக்கு இனிமேல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ நான் பேசிய இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். இதற்கான அதிர்வலைகள் உருவாகும். இது எப்படி நல்லதை இழுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்றும் இல்லை, தொடர்ந்து ஒரு பத்து நாள் நம்ம பதிவுகளை பார்த்து பாருங்கள். உங்கள் லைஃப் எப்படி மாறுதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே டோட்டலாக அந்த எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நல்லது உங்களை நோக்கி வர வச்சிருவீங்க. அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்படி காந்தத்தை வச்சா இரும்பு வந்து ஒட்டுதோ, அப்படி எங்கெங்கே நல்லது இருக்கோ, நல்ல மனிதர்கள் இருக்காங்களோ, நல்ல விஷயங்கள் இருக்கோ, எல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோட தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் இறுதியாக மூலிகை சாம்பிராணி பற்றி சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம சேனல் மூலமாக எல்லாருக்கும் தரேன்னு சொல்லியிருந்தோம், இப்போ கொடுத்துட்ருக்கோம். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எல்லார் வீட்டு பூஜை அறையிலுமே இடம் பெற்றுருச்சு. எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஒரு ஒரு ஆன்மீக ரீதியாக இப்படி நம்ம கொடுத்த இந்த பொருள் எல்லாரும் மனசார ஏற்றுக்கிட்டு வாங்குனீங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சேனல் மேலே நீங்கள் வச்சுருக்கிற நம்பிக்கை. அனுப்புனவங்க எல்லாருக்குமே பேமெண்ட்டை பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாத்துக்குமே கரெக்டாக நம்ம அனுப்பிட்டோம். ஒரு சிலர் வந்து அவங்க கால் பண்ணி நீங்கள் எடுக்கலை, வெளியே போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க கொரியர் ஆஃபீஸில். அவங்களுக்கு ரிட்டன் வந்தாலும் நம்ம கண்டிப்பாக போட்டு விட்ருவோம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சரியாக கரெக்டாக வந்து சேர்ந்துடும் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே. அதனால் தொடர்ந்து நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.